பத்மநாபரின் மறைந்த ரகசியம் மனித மனதை சிதறிக்கும் நேரத்தில் காத்திருக்கிறது. கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் அதன் அளவிட முடியாத செல்வத்திற்காக உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. ஆனால் இந்த கோயிலில் ஒரு மர்மமான ரகசியம் உள்ளது. அது தலைமுறைகளாக தீர்க்கப்படாமல் உள்ளது. அதுதான் கோயிலின் ஆறாவது நிலவறை, அதாவது கல்லறை பி ஆகும். கோயிலின் மற்ற ஐந்து நிலவறைகள் பல முறை திறக்கப்பட்டு அங்கு இருக்கும் அரிய பொக்கிஷங்கள் கண்டெடுக்கப்பட்டன. ஆனால் ஆறாவது அறை மட்டும் ஒருபோதும் திறக்கப்படவில்லை. அதன் கதவில் இரண்டு நாகங்கள் செதுக்கப்பட்டு ஒரு மர்மமான பாதுகாப்பு சக்தியால் காக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த அறை நாகப்பந்தம் எனும் பழமையான மந்திரக் காவலில் பூட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மந்திரம் மிக சக்தி வாய்ந்தது என்றும் அதை கலைக்க சரியான மந்திர உச்சாடனம் தெரிந்த ஒரு சித்த புருஷனால் மட்டுமே முடியும் என்றும் ஐதீகம். பல நூற்றாண்டுகளாக எந்த ஒரு ஆட்சியாளரோ அதிகாரியோ இந்த அறையை திறக்க துணியவில்லை. இந்த அறையை திறக்க முயற்சித்தால் கோயில் மற்றும் சுற்றியுள்ள பகுதிக்கு பெரும் அழிவு ஏற்படும் என்று பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இதன் உள்ளே என்ன புதையல்கள் உள்ளன என்பதை விட அதை பாதுகாக்கும் மர்ம சக்தியே இன்று வரை பத்மநாப சுவாமி கோயிலின் மிகப்பெரிய ரகசியமாக உள்ளது. பத்மநாபரின் ரகசியங்களை மேலும் அறிய உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.